ஒரு சமயம் அலர்நாதருக்கு உணவு படைக்கும் சேவையில் ஈடுபட்டு வந்த ஸ்ரீகேதனர் என்ற பிராமணர் உணவு தயாரிப்பதற்கு தேவையான பொருட்களை யாசிப்பதற்காக வெளியூர் செல்ல வேண்டியிருந்தது. அதனால் அவர் மது என்னும் தனது மகனிடம் தான் இல்லாத போது உணவு படைக்கும் பொறுப்பை ஒப்படைத்தார். பகவானின் முன்பு உணவை வைத்துவிட்டு அதனை ஏற்குமாறு அவரிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று அவனுக்கு அறிவுறுத்திவிட்டு சென்று விட்டார். முதன் முதலாக பகவானுக்கு உணவு படைக்கும் நேரம் வந்தபோது உணவு கொண்டு வந்த மது அதனை படைத்துவிட்டு, பகவானே, இந்த உணவை ஏற்றுக்கொள்ளுங்கள், நான் சிறுவன் என்பதால் இதனை அர்ப்பணிக்கும் முறை எனக்கு சரியாக தெரியாது என்று கூறி பிரார்த்தித்தான். அதன் பிறகு மது நண்பர்களுடன் விளையாட வெளியே சென்று விட்டான். அவன் திரும்பி வந்தபோது உணவு அப்படியே இருப்பதை கண்டான். பெருமானே, நீங்கள் ஏன் சாப்பிடவில்லை? இதை எனது தந்தை கேள்விப்பட்டால் அவர் என் மீது கோபப்படுவார். தயவு செய்து சாப்பிடுங்கள் என்று அவன் வேண்டினான். மீண்டும் வெளியே சென்று திரும்பி வந்த மது தட்டில் உணவு இன்னமும் அப்படியே இருப்பதை கண்டான். அதை உண்ணுமாறு அவன் மீண்டும் பகவானை கண்ணீர் மல்க வேண்டினான். மூன்றாவது முறையாக மது திரும்பி வந்தபோது பகவானின் முன்பு வைக்கப்பட்டிருந்த தட்டு காலியாக இருந்தது. அந்த காலி தட்டை மது மகிழ்ச்சியுடன் தனது தாயாரிடம் எடுத்துச் சென்றான். பிரசாதம் எங்கே? அவள் கேட்டாள். அலர்நாதர் எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டார் என்று மது பதிலளித்தான். தொடர்ந்து 3 நாட்களுக்கு மதுவும் அவனது குடும்பத்தினரும் பட்டினியாக இருந்தனர். ஏனெனில் மது எப்போது உணவு படைத்தாலும் பகவான் அதனை முழுவதுமாக சாப்பிட்டு வந்தார். ஸ்ரீகேதனன் திரும்பி வந்து நடந்தவற்றை அறிந்தபோது தனது மகனை கடிந்து கொண்டார். பகவான் அலர்நாதரின் பிரசாதத்தை நீ என்ன செய்தாய்? அவர் சாப்பிட்டு விடுகிறார் தந்தையே, தாங்கள் சொல்லி தந்தபடியே நான் அவருக்கு படைத்தேன். அவர் சாப்பிட்டிருக்க முடியாது, அவர் ஒரு கற்சிலை என்று ஸ்ரீகேதனன் பதிலுரைத்தார். இருப்பினும் என்னதான் நடக்கிறது என்பதை அறிய ஸ்ரீகேதனன் விரும்பினார். எனவே தனது மகன் பகவானுக்கு உணவு படைத்த போது அவர் ஒரு தூணிற்கு பின்னால் மறைந்து கொண்டார். மது சென்ற பின்பு பகவான் கீழே குனிந்து பாயசம் இருந்த கிண்ணத்தை எடுப்பதை ஸ்ரீகேதனன் மறைந்தபடி பார்த்தார். தூணின் பின்னால் இருந்து வெளிப்பட்ட ஸ்ரீகேதனன் பகவானின் கையை பிடிக்க சூடாக இருந்த பாயாசம் திருமேனியில் சிந்தியது. நிறுத்துங்கள், ஸ்ரீகேதனன் கூக்குரலிட்டார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? விக்ரஹம் உணவு உண்பதாக யாரேனும் கேள்விப்பட்டது உண்டா? நீங்களே எல்லாவற்றையும் சாப்பிட்டு விட்டால் நாங்கள் எவ்வாறு வாழ முடியும்? அலர்நாதர் பதிலுரைத்தார். பிராமணனின் போர்வையில் உள்ள லௌகிகவாதியே, உன்னை போன்ற பக்தியும் நம்பிக்கையும் இல்லாத மனிதனால் படைக்கும் உணவை நான் ஒருபோதும் ஏற்பதில்லை. எளிமையான முறையில் அன்புடன் அர்ப்பணித்த காரணத்தினால் மது கொடுத்த உணவை நான் ஏற்று வந்தேன் என்று கூறி பகவான் மறைந்தார். சூடான பாயசம் பட்டதால் பகவான் அலர்நாதரின் உடலில் ஏற்பட்ட தழும்புகளை கோயிலில் உள்ள அர்ச்சகர்கள் இன்றும் நமக்கு காட்டுகின்றனர். கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது ஆத்மார்த்தமான அன்பு, அர்ப்பணிப்பு, சரணாகதி மட்டும்தான். குழந்தை உள்ளத்தோடு கடவுளிடம் நம்மை ஒப்படைத்தால் கருணை கொண்டு வாழ்க்கை பாதையை கடப்பதற்கு உதவி செய்வார் அவர். நன்றி, வணக்கம்.